வணக்கம் நண்பர்களே. பேச்சாளர்கள் அப்படின்னாலே பொதுவாக ஏதோ ஒரு விஷயத்தை சுவாரஸ்யமாக சொன்னால் மட்டும்தான் தொடர்ந்து அவங்களுக்கு ரசிகர்கள் வருவாங்க. அதுலேயும் மற்றவங்க சொல்கிறத திருப்பி சொல்லாமல் சுயமாக யோசித்து அதே போல் எல்லாருக்கும் போய் சேர்ற வகையிலான ஒரு கருத்து, அதையும் நகைச்சுவையோட நம்ம மனசில் பதிகிற மாதிரி சொல்கிற பேச்சாளர் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் இல்லையா? அந்த வகையில் கவிதா ஜவகர் அவர்கள் சிறந்த பட்டிமன்ற பேச்சாளர், மிக பிரபலமான பட்டிமன்ற பேச்சாளர்களில் ஒருவர். குறிப்பாக சாலமன் பாப்பையா அவர்களுடைய அந்த பட்டிமன்ற குழுவில் இவங்க இருக்காங்க. இவங்க ஒரு சப்ஜெக்ட் எடுத்து பேசுகிறாங்க அப்படின்னா அதில் ஆ முதல் அக்கு வரையிலான அனைத்து விஷயங்களையுமே பேசி முடிப்பாங்க. இவங்க பேசின ஒரு அப்பா அந்த பேச்சு பார்த்திங்கன்னா, அப்பாவை பற்றின அந்த ஒரு பேச்சு பார்த்திங்கன்னா ரொம்பவே நிறைய பேரோட ஆள் மனசில் போய் பதிஞ்சிருக்கு. அது இல்லாமல் ஒரு மாதிரி அவங்க மனசையே பிசைஞ்சிருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். பொதுவாக அப்பாவை பற்றி யாருமே அவ்வளோ சீக்கிரம் புரிஞ்சிக்க முடியாது. ஆனால் அப்பா அப்படிங்கிறவங்க எப்படி இருப்பாங்க, எப்படிப்பட்டவங்க, அவங்க அன்பை எப்படி வெளிப்படுத்துவாங்க அப்படின்னு ரொம்ப விளக்கமாக பேசியிருப்பாங்க. கொஞ்ச நேர காணொளி தான் அப்படின்னாலுமே சிறப்பான தன்னோட கருத்தை பதிவு செஞ்சுட்டு போயிருப்பாங்க. பட்டிமன்றத்தில் பொதுவாக எதிரெதிர் தரப்பு போட்டி போட்டு பேசுகிற மாதிரி இருக்கும். இவங்க பேசும்போது பார்த்திங்கன்னா எதிரில் பேசினவங்கள தாக்கியும் பேசாத மாதிரி, அதே போல் அவங்க சொல்ல வந்த கருத்தை மாற்றியும் சொல்கிற மாதிரி, மக்கள் மனசில் போய் சேர்கிற மாதிரி பாயிண்ட்ஸ் எடுத்து பேசுவாங்க. எந்த ஒரு தலைப்பை எடுத்தாலுமே அதில் ஒரு இலக்கிய நயத்தோடு பேசக்கூடியவங்க. இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட மேடைகளில் இருபது ஆண்டுகளுக்கும் மேலாக இந்த பட்டிமன்ற பேச்சாளராக பரிமளித்து வரக்கூடியவர். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் இவரோட ஊர். எம்காம், பிலிட், பிபிடி கூடவே தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தில் எம்ஏ தமிழ் படிச்சிருக்காங்க. இவருடைய சொல் நடை அப்படிங்கிறது பார்த்திங்கனாக்கா எல்லோரோட மனசை கவர்ற மாதிரி இருக்கும். பள்ளி நாட்களில் பேச்சு, நடனம், மாறுவேட போட்டி அப்படின்னு நிறைய விஷயங்கள் நடக்கும். இவங்க பேச்சு போட்டியில் மட்டுமே கலந்துக்கிட்டு வெற்றி பெறக்கூடியவராகவும் அப்போவே எல்லாரோட மனசில் பதியும்படியான பேச்சுக்களை பேசுபவராகவும் இருந்திருக்காரு. அதிகமாக நூலகங்களுக்கு போய் நிறைய புத்தகங்களை படித்ததுனால தனக்கு தெரிஞ்ச கதைகளை உறவுகளிடம் சொல்லி சொல்லி தன்னையே பழக்கப்படுத்தி கொண்டவர் பேச்சாற்றலுக்காக.
தனக்கு தெரிஞ்சதை மற்றவங்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிறதுல ரொம்ப முனைப்போடவே இருந்தவங்க. இதனாலேயே இவங்க மிகச்சிறந்த பேச்சாளராக ஆயிருக்காங்க. படிக்கிற பழக்கம் இருந்ததுனால தமிழ் மேலே ரொம்பவே இவருக்கு ஆர்வம் அதிகம். தமிழ் இலக்கியத்தில் அறம், அன்பு, காதல், நட்பு, உறவு அப்படின்னு நிறைய விஷயங்கள் மனதை தொடும் அளவுக்கு நிறையவே இருக்குது. அதனாலேயே இவங்க தொடர்ந்து தேடி தேடி போய் தன்னோட ஆர்வத்தை வளர்த்துக்கிட்டாங்க, தேடலையும் வளர்த்துக்கிட்டாங்க. தமிழை பேசுகிறதே பெருமை, அதிலும் தமிழ் இலக்கியத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறதுல எனக்கு ரொம்ப பெருமை இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்றவங்களுக்கு சொல்கிறதுக்காகவே நான் தமிழை அதிகமாக வாசித்தேன், அதே போல் தமிழை நேசித்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ் படிக்க தெரிஞ்சாலே போதும், தமிழை உணர தெரிஞ்சாலே போதும், யாரையும் புண்படுத்துகிற அந்த மனசு நமக்கு வராது, வெறுக்கிற மனசு வராது, அனுசரணையோடு நாம் இருப்போம். பணம் அப்படிங்கிறது நிலையில்லாத ஒன்று, மனம் மட்டுமே நிலையான ஒன்று அப்படின்னு தமிழ் நமக்கு கற்றுக் கொடுக்கும் அப்படின்னு ஒரு வித்தியாசமான கோணத்தில் சிந்திக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த பேச்சாளர். கிராமங்கள்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்ச காலங்களுக்கு முன்னால் பத்து மணிக்கு தான் பட்டிமன்றங்கள் துவங்குவாங்க. பஸ் வசதிகளே இல்லாமல் கூட ஒரு சில நேரம் நிறைய சிரமங்களை சந்திப்போம். பஸ் ஸ்டாண்ட்லேயே காத்திருந்து அந்த அரங்கத்துக்கு போக வேண்டியிருக்கும். பேச்சு முடிஞ்சு பார்த்திங்கன்னா திரும்பவும் பஸ் ஸ்டாண்ட்லேயே தங்கி இருந்து அங்கேருந்து நம்ம ஊருக்கு வர வேண்டியிருக்கும். நிறைய போராட்டங்களை சந்தித்து தான் நாங்கள் மிகச்சிறந்த பேச்சாளராக இன்றைக்கி இருக்கோம். அதே போல் வேலை பார்க்குற இடத்துல விடுப்பு வாங்குறது அப்படிங்கிறது பெரிய பிரச்சனையாகவே இருந்தது. மேடையில் பார்த்திங்கன்னா பெரிய பெரிய ஜாம்பவான்களோடு பேசும் பொழுது நாம் இன்னும் நிறைய கற்றுக்கணும், அவங்களுக்கு இணையாக இல்லைனாலும் ஓரளவுக்காவது கற்றுக்கணும் அப்படிங்கிற அந்த தேடல் தான் இவங்க மேலும் மேலும் பேச்சாற்றலை வளர்த்துக்கிறதுக்கு உறுதுணையாக இருந்தது. குறிப்பாக அவங்க சாலமன் பாப்பையா அவங்களோட பட்டிமன்றத்தை ஒரு சிலது குறிப்பிடுறாங்க. அப்போ இவங்க பேசின அந்த கருத்துக்கு சாலமன் பாப்பையா அவர்களுடைய அந்த கமெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்பவே அருமையாக இருக்குமா. அதுவே இவங்களுக்கு ரொம்ப பெரிய கௌரவமாகவும் ரொம்ப பெரிய பாராட்டாகவும் இருந்திருக்கு. நிறைய பட்டிமன்ற ஜாம்பவான்கள் கிட்ட நல்ல பேச்சாளர் அப்படி அப்படிங்கிற பாராட்டு வாங்கினதே எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம் அப்படின்னும் தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பாக ஔவை நடராஜன் அவர்கள் இவங்களோட பேச்சை பாராட்டி கடிதம் எழுதியிருக்காரு. அதே போல் சுகிசிவம் ஐயா அவர்கள், சாலமன் பாப்பையா அவர்கள் இப்படின்னு நிறைய பேர்கிட்ட பாராட்டு வாங்கியிருக்காங்க கவிதா ஜவஹர்.
பெண்கள் சார்ந்த தலைப்புகள் வரும் பொழுது ஒரு படி மேலே போய் இவங்க பெண்களுக்காக வாதாடுற அந்த உரிமையோடு வாதாடுற விஷயம் இருக்குது பாருங்கள், ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு போயிடுவாங்க ஒரு சில சமயங்களில். இவங்களோட அப்பா பார்த்திங்கன்னா லோடு மேனாக இருந்தவர். எல்லா அப்பாவை போலவே தன்னோட அப்பாவும் அன்பை வெளிக்காட்ட தெரியாதவராக இருந்ததை இவங்க உணர்ந்திருக்காங்க. ஆனால் ரொம்பவே அன்போட இவங்களோட பழகுவாராம். அதையெல்லாம் மனசில் வச்சு தான் அந்த அப்பா பேச்சை இவங்க பதிவு செஞ்சுருக்காங்க. அவரை பற்றின அந்த பதிவு இவங்க பேசி அது ரொம்ப பிரபலம் அடைகிற காலத்தில் அவர் அதை கேட்குறதுக்கு இல்லாமல் போனது இவங்களுக்கு ரொம்பவே ஒரு வருத்தமான விஷயமாகவும் இருக்குது அப்படின்னும் தெரியப்படுத்தியிருக்காங்க. ஒரு மிகச்சிறந்த பேச்சாளராக ஆகணும் அப்படின்னா அது உடனே நடந்துராது. கண்டிப்பாக பொறுமை வேணும், பக்குவம் வேணும், திறமை மூலம் மட்டுமே ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை முதல்ல வேணும் அப்படின்னு இளைய தலைமுறையினருக்கு தன்னோட அட்வைஸை சொல்லியிருக்காங்க. நிறைய பேச்சுக்களை கேட்குறதன் மூலமாகவும் நம்ம நிறைய விஷயங்களை படித்து தெரிஞ்சுக்கிட்டு அதை சொல்கிறதன் மூலமாகவும் நமக்குன்னு ஒரு தனி அடையாளம் கண்டிப்பாக மக்கள் கொடுப்பாங்க அப்படிங்கிறது இவங்களுடைய ஆணித்தரமான ஒரு கருத்து. மேடையில் இவங்க பேசும்போது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் ஒரு சகோதரி நம்மக்கிட்ட பேசுகிற மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு குடும்ப விஷயங்களை தொட்டு பேசியிருப்பாங்க, உணர்ச்சிகளை தொட்டு பேசியிருப்பாங்க. கவிதா ஜவகர் அவங்களுடைய பேச்சுக்களை நீங்களும் கண்டிப்பாக கேட்டிருப்பீங்க. உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். இன்றைக்கி அவங்களுடைய பிறந்த தினம். மேலும் பல மேடைகள் இவங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு, ரசிகர்களான நாமும் காத்துட்ருக்கோம் அப்படிங்கிற விஷயத்த சொல்லி கவிதா ஜவகர் அவங்களுக்கு நம்மளோட பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.